மறைமுகமாக பிறர் நமக்கு செய்யக்கூடிய தீமைகள்லேருந்து நம்ம வந்து காப்பு பெறணும், விலகணும், நன்மைகள் வந்து நமக்கு நடக்கணும் அப்படின்னா நாம் சொல்ல வேண்டிய அபிராமி துதி ஒன்று இருக்குது. அது என்னதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமக்கு யாராவது ஏதாவது ஒரு தீமைகள் செய்கிறாங்க அப்படின்னா மறைமுகமாக நேரடியாக நாலு வார்த்தை பேசிட்டா வந்து நமக்கு நான் தெரியும், ஓ இன்னவங்க எதிரி அப்படின்றது தெரிஞ்சிடும். ஆனால் நம்மக்கிட்ட நல்லா பேசிக்கிட்டே நமக்கு தெரியாமலேயே நமக்கு பின்னாடி அந்த பள்ளம் தோண்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் துன்பங்கள் வந்து அனுபவிக்கும் பொழுது தான் இன்னாரால் இது விளைந்திருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு ஏற்படும். அதற்கான விழிப்புணர்வும் நமக்கு வந்து கிடைக்கும். இவங்க கிட்ட நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி தொல்லைகள்ல இருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா அதற்கு சொல்ல வேண்டிய ஒரு அபிராமி பாடல் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் படிக்கக்கூடிய இந்த பாடல்களோட பொருளை உணர்ந்து படிக்க படிக்கும்பொழுது என்ன இருக்குன்னே தெரியாது, வெறும் தமிழ் எழுத்துக்கள் தான். அது அப்படி அப்படியே இருக்கிற எழுத்தை பார்த்து அப்படியே படிச்சுட்டு மடமடன்னு ஓடுறது எந்த பிரயோஜனமும் கிடையாது. படிக்கும்பொழுது நம்ம என்ன படிக்கிறோம், அந்த பாட்டு, அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த சொல்லோட அர்த்தம் என்ன அப்படின்றது உணர்ந்து படிக்கும் பொழுது தான் அதற்குரிய பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த அபிராமி அந்தாதி பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய பொருள் என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிக்கும் பொழுது அந்த பொருளை வந்து உணர்ந்து அந்த வார்த்தைகளை போடும் பொழுது பலன் அப்படின்றது பல மடங்கு கிடைக்கும். அபிராமி பட்டர் இதுக்கு முந்தைய பாடல்ல அம்பிகையனுடைய திரு உருவம் எப்படி இருக்கு அப்படின்றது அவர் தியானம் செய்ததை நமக்கு பாடலா வந்து கொடுத்திருந்தாரு. இப்போ இந்த பாடல்ல அம்பிகையனுடைய திருநாமங்களை பத்தி சொல்றாரு. லலிதா சகஸ்ரநாமத்துல ஆயிரம் நாமங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க அபிராமி பட்டர் ஒரு பத்து நாமங்கள் மட்டும்தான் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த நாமங்களை அதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம சொல்லும் பொழுது யாரெல்லாம் நம்ம நமக்கு வந்து தீங்கு செய்தார்களோ, பிரச்சனை தந்துட்டு இருக்காங்களோ அவங்கள நம்ம கிட்ட இருந்து விலகி வைக்கும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விலக்கி நம்ம வந்து ஒரு அரண் மாதிரி நம்ம வந்து சுத்தி காக்கக்கூடிய பாடல் இது. அபிராமி பட்டர் நமக்கு முதல்ல சொல்லக்கூடிய திருநாமம் பைரவி. தித்தித்தைய ஒத்த பரிவுர நித்த பதம் வைத்து பைரவி நி திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாட அப்படின்னு அருணகிரிநாதர் பைரவிய போர்க்களத்துல வர்ணிக்கிறார். பைரவி அப்படின்னும் பொழுது போர்க்களத்துக்கு உரிய தெய்வம். கொற்றவை அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. போருக்கு போறதுக்கு முன்னாடி கொற்றவை அப்படின்ற ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு போவாங்க. இது எல்லாமே போருக்கு உரிய தெய்வம். அதாவது வஞ்சகர்களை போர்ல எதிர்த்து நின்று அவர்களை வந்து இல்லாமல் செய்வதற்கு இது போன்ற தெய்வங்களை வந்து வணங்கிட்டு போவாங்க. அந்த வகையில பைரவி அப்படின்ற திருநாமத்தை முதல்ல வைக்கிறாரு அபிராமி பட்டர். அடுத்ததா அவர் சொல்லக்கூடியது பஞ்சமி. அதாவது பிரம்மன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன். இந்த சதாசிவனுக்கு உள்ள எல்லாமே அடக்கம். இந்த ஐந்தாவதா இருக்கக்கூடிய இந்த சதாசிவனுக்கு உரிய சக்தி, அதனால பஞ்சமி அப்படின்ற பெயரோட அன்னை வந்து திகழ்கிறாங்க. இந்த அதாவது உங்களுக்கு என்ன வேணும் நீங்க கேட்குறீங்களோ அதை தரக்கூடிய தெய்வம் இந்த பஞ்சமி. அனுகிரக தெய்வம் அப்படின்னு பஞ்சமியை சொல்லுவாங்க. இப்போ முதல்ல நாம பைரவி அப்படின்ற திருநாமத்தை பார்த்தோம். அடுத்தது பஞ்சமி அப்படின்ற திருநாமத்தை பார்த்தோம். அதற்கு அடுத்ததா இருக்கக்கூடியது பாசாங்குசை. அதாவது இந்த அம்பிகை வந்து தன்னுடைய கரங்கள்ல பாசம் அங்குசம் இந்த இரண்டையும் ஏந்தி இருப்பவள். அதனால பாசாங்குசம் அப்படின்ற பாசாங்குசை அப்படின்ற ஒரு பெயரோட அம்பிகையை இந்த இடத்துல வர்ணிக்கிறாரு. அடுத்ததா நாம பார்க்கக்கூடிய தெய்வம் பஞ்சபாணி. பஞ்சபாணி அப்படின்னாலே ஐந்து மலரம்புகளை தன்னுடைய கரங்களில் ஏந்திருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன மலரம்புகள்லாம் அம்பிகை கையில வைத்திருக்கிறாள் அப்படின்னா தாமரை, மாம்பு, அசோக மலர், முல்லை, நீலோற்பவம் இந்த மலர்களை எல்லாம் தன்னுடைய கரங்கள்ல தாங்கி கொண்டிருப்பவள் தான் பஞ்சபாணி. வஞ்சர் உயிர் அவி உண்ணும் சண்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதாவது போர்க்களத்தை வஞ்ச போர்க்களத்துல வஞ்சகர்களுடைய உயிரை அழிக்கக்கூடிய சண்டி அப்படின்ற தெய்வம். இதை இவளை சண்டி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க, சண்டிகா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இப்போ இதுவரைக்கும் நாம பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, சண்டி இத்தனை தெய்வங்களை பார்த்துருக்கோம். அதற்கடுத்ததாக பார்க்கக்கூடியது காளி. காளி அப்படின்னாலே நமக்கு எல்லாம் தெரியும், கருப்பு நிறமுடையவள், கரிய நிறமுடையவள். இந்த காளியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னாலே, அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே அந்த கருப்பு நிறத்துல ஒரு உருவம் வந்து நிற்குது அப்படின்னாலே பயம்தான். ஆனால் காளி அப்படின்றவ வஞ்சகர்களுக்கு தான் வந்து பயத்தை கொடுக்கக்கூடியவள். ஆனால் ஒரு ஒரு அன்னையா நினச்சி அவளை நம்ம அணுகும் பொழுது அவளை வந்து நம்ம அவள் வந்து நம்மளை குழந்தையா தாங்கி நமக்கு வந்து அருளை பாலிக்கக்கூடியவள். அதனால காளி அப்படின்ற தெய்வத்தையும் இங்க நமக்கு சொல்ல நாம சொல்லணும் அப்படின்றத அபிராமி பட்டர் நமக்கு எடுத்து சொல்றாரு. அடுத்ததா கலாமாலா, அதாவது கலைகளுக்கு அம்பிகை கலைகளுக்கு எல்லாம் தலைவி. அதனால கலாமாலா அப்படின்ற ஒரு திருநாமத்தோட அவள் வந்து வழங்கப்படுகின்றாள். அதற்கு அடுத்ததா மாலினி. மாலினி அப்படின்னாலே எழுத்துக்களினுடைய தோற்றத்துக்கு காரணமாக இருந்தவள். இந்த எழுத்துக்களை எல்லாம் மாலையாக கோர்த்து அணிபவளாம். அதனால இவளுக்கு மாலினி அப்படின்ற ஒரு பெயர். அதற்கு அடுத்தது சூலினி. அம்பிகை தன்னிடத்துல சூலம், பாசம், அங்குசம், கபாலம் இது எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. இதுல ரொம்பவே முக்கியமானது சூலம் அப்படின்ற இந்த ஆயுதம். அதனால இவள் சூலினி அப்படின்னு அழைக்கப்படுகின்றாள். அதற்கு அடுத்ததா நாம பார்க்கக்கூடியது வாராகி. வாராகி அப்படின்ற தெய்வம் இவளும் போருக்கு உரிய தெய்வம் தான். போர்ல படைகள் த படைகள் வரும்பொழுது அந்த படைகளுக்கு எல்லாம் தலைவியாக நின்று தாங்கி வரக்கூடியவள் தான் வந்து தலைமை தாங்கி வரக்கூடியவள் தான் வாராகி. சப்த மாதாக்கள்ல ஒருத்தி இந்த வாராகி. இவளை துதித்து முப்பத்தி ரெண்டு செய்யுட்களால் வாராகி மாலை வந்து பாடப்பட்டிருக்கு. இந்த பத்து திருநாமங்களும் நான்கு மறை வேதங்களுடைய பொருட்களை உள்ளடக்கியது. மறைப்பொருளா இதுல இந்த பத்து திருநாமங்கள்லையும் இருக்கு. இதை நான் சொல்லலை, அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டரே நமக்கு வந்து இதை எடுத்து சொல்லியிருக்காரு. நீ இதை இந்த பத்து திருநாமங்களை சொல்லு, உனக்கு என்ன குறை இருந்தாலும் விலகும், என்ன துன்பம் இருந்தாலும் நீங்கும், நன்மைகள் பெருகும் அப்படின்னு நம்ம துதிக்க சொல்லி இந்த ஒரு பாடலை நமக்காக கொடுத்திருக்காரு. அந்த பாடல் என்ன அப்படின்றதை இப்ப நாம பார்க்கலாம். பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சர் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி, காளி, ஒளிரும் கலா வைர விமண்டலி, மாலினி, சூலி, வராகி என்றே செயிர் அவி நான்மறை சேர்த்திரு நாமங்கள் செப்புவரே. ஆக இந்த திருநாமங்களை நாம் சொல்கிறது மூலமாக நமக்கு தேவையான எல்லா நன்மைகளும் நாம் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.